காலை வணக்கம் டிசம்பர் பதினொன்றாம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலைய பத்தி பாத்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு இருபத்தி இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க பெல்லின் விலை கிராம் விற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் இருநூற்று ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்